வணக்கம் and welcome to Cinema Kichdy. Cinema கிச்சடியில் கொஞ்சம் லேட்டாக ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதுக்காக முதலில் என்னை மன்னிக்கவும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் படத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். அந்த படம் கூடிய சீக்கிரம் தமிழில் ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் நடித்து ரிலீஸ் ஆக போக போகுது அப்படின்ற விஷயத்தையும் இப்போயே சொல்லிடுறேன். அது என்ன படமாக இருக்கும் அப்படின்றத வீடியோ கடைசியாக ஃபுல்லாக பார்த்து முடிங்க, கடைசியில் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம சினிமா கிச்சடியில் நான் ரெக்கமெண்ட் பண்ண போகிற படம் hush அப்படின்னு ஒரு படம். hush அப்படின்னா ஒரு என்ன சத்தம் அப்படின்னு கேட்டால், ஒரு அமைதியான ஒரு இடத்துல ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு அமைதியான ஒரு நிசப்தம் தான் hush அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கலாம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேடி அப்படின்ற ஒரு காது கேட்க முடியாத வாய் பேச முடியாத ஒரு பெண்ணு தனியாக ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீட்டில் இருப்பாள். காட்டுக்குள்ளே தனியாக எதுக்குமா அப்படி இருக்கேன்னு கேட்டிங்கன்னா அதுதான் படத்தோட கதை. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து வாய் பேச முடியாது, காது கேட்க முடியாது, தனியாக லைஃப்பை லிவ் பண்ணிகிட்டு இருப்பாள். அங்கே பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி இருக்கிற இன்னொரு பொண்ணு சாரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து இவங்க ரெண்டு பேரும் புக்கு வாங்கிட்டு போகிறதுக்காக வருவாங்க, சில விஷயங்களை பேசிப்பாங்க. அப்போது இந்த மேடி சொல்லும், அதாவது வாய் பேச முடியாது, செய்கையிலே சொல்லும். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகிறதெல்லாம் வந்து என்னோடய புக்ஸில் வந்து எண்டிங்ஸாகவே எனக்கு தோணுது, ஒருவேளை இப்படி நடக்கலாமோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போகும். இப்படி சொல்லிட்டு அந்த சாரா வீட்டுக்கு போன பிறகு ஒரு மாஸ்க் போட்ட ஒரு கொலைகாரன் வந்து அந்த சாராவை கொல்லுவான். சாரா ஹெல்ப்காக பயங்கரமாக கத்தும். ஆனால் மேடிக்கு இது எதுவுமே கேட்காது. மேடி பாட்டுக்கு வீட்டில் உட்காந்து டைப் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மேடியோட ஃபோன்லேருந்தே மேடிக்கு ஒரு மெசேஜ் வரும், I am வாட்சிங் யூ அப்படின்னு வரும். மேடிக்கு அப்படியே அல்லு இல்லாமல் எந்திரிச்சு பார்க்கவும், பார்த்தா கதவை திறக்கும். கதவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க் போட்டு ஒருத்தன் நிற்பான். அந்த ஒரு சீன் வந்து அப்படியே சில்லிங் சீட்டு தெறிக்க விட்டுருவாங்க. இந்த பொண்ணு ஓடி போய் கதவை சாத்திட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணும். அதுக்கப்புறம் அந்த மேடியோட காரை வந்து அந்த கொலைகாரன் அடித்து நொறுக்குவான். இதுக்கு இடையில மேடியோட பாய் ஃப்ரெண்ட் வந்து இந்த வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்த பிறகு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத அந்த hush அப்படின்ற படத்தோட கதை. இதில் எண்டுலாம் நான் சொன்னால் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இப்போல்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாது உங்களுக்கு, அதனால் ஸ்பாய்லர்லாம் எதுவும் சொல்ல. இந்த படம் வந்து ஒரு செம்ம த்ரில்லர் படம். இந்த கொலைகாரன் என்ட்ரிக்கு பிறகு இந்த காது கேட்க முடியாத வாய் பேச முடியாத இந்த பொண்ணு அந்த கொலைகாரன் வந்து எப்படி தப்பிக்குது அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு மொமெண்ட்டுமே வந்து சரியான மொமெண்ட்டு. ஒரு பாயிண்டில் வந்து மேடியோட பாய் ஃப்ரெண்ட் அந்த கொலைகாரன் ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. அதெல்லாம் ஒரு அல்டிமேட்டான த்ரில்லிங் சீனு. ஸோ இந்த படத்தை வந்து யூடியூப்லேயே இருக்குது இந்த படம் hush அப்படின்னு பார்த்தீங்கன்னா. இந்த hush அப்படின்ற இந்த படத்தில் ஹீரோயினுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. இதே மாதிரி தான் அதுக்கு பிறகு இதே மாதிரியான ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி தான் எ குவைட் பிளேஸ் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுவும் மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சு. அதில் வந்து எல்லாரும் அமைதியாக இருக்கணும், நீங்கள் பேசிட்டீங்கன்னா அந்த ஏலியனோ வேறு ஏதோ ஒரு ஹாரர் சூப்பர் நேச்சுரல் எலமெண்ட் வந்து உங்களை கொன்றும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் அந்த எ குவைட் பிளேஸ். அதற்கு பிறகு இன்னொரு ஒரு படம் தான் வந்து பேர்ட் பாக்ஸ் அப்படின்றது. கண்ணை கட்டிக்கிட்டே தான் அந்த படம் ஃபுல்லாக இருப்பாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் கூட இருக்குது. ஸோ இதுதான் இந்த hush படத்தோட கதை. ஒரு 2 ஹவர்ஸில் செம்ம த்ரில்லிங்கான ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படி நைட்டு ஒரு 2 ஹவர்ஸில் ஒரு செம்ம த்ரில்லிங்கான படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நைட் அப்படி போர்வையெல்லாம் இழுத்து வச்சுக்கிட்டு ஃபோன் அப்படி கையில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா படம் முடித்த உடனே நீங்கள் ஜன்னல்லாம் திரும்பி பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான படம். இதே மாதிரி படம் தமிழில் வரப்போதான்னு கேட்டிங்கன்னா எஸ், வரப்போது. ஒரு போன வாரம் ரிலீஸ் ஆன kolaiyuthir kaalam அப்படின்னு ஒரு ட்ரெய்லர் nayanthara நடித்த ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தோட அடிப்படை நாட்டே இதுதான். nayantharaவுக்கு இதில் காது கேட்க முடியாது, வாய் பேச முடியாது. இவங்கள ஒரு கொலைகாரன் கொல்ல ட்ரை பண்ணுறான், எதுக்காக என்ன அப்படின்ற அந்த பேக்ட்ராப்பில் ஒரு தனியான ஒரு வீட்டில் தான் நடக்குது. ஸோ ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே கதைகள் தான். அநேகமாக ஹஷ்ஷோட ரீமேக்காக kolaiyuthir kaalam இருக்கலாம், இல்லை ஹஷ்ஷை வந்து அடாப்ட் பண்ணி இவங்க தமிழுக்கு ஏற்ற மாதிரி வேறு விஷயங்களை சேர்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா, இன்னும் வேறு என்னென்ன த்ரில்லர் படங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு வந்து மற்றவங்களுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். Cinema Kichdy சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.